தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அழகு ஒளிரும் தேனி மாவட்டம், அழகான ஒரு பகுதி பெரியகுளம். எவ்வளவு ரம்மியமாக இந்த ஊர் அமைந்திருக்கிறதோ அதற்கு ஈடாக ஊரின் எல்லைப் பகுதியில் அஷரத்துல் முபஷ்ஷரா என்கிற அழகிய திருநாமம் கொண்டு மிகச்சிறப்பாக இயங்கி வருகிற இந்த இறையியல் கல்லூரி சிறுவயதில் மிகுந்த ஆர்வத்தோடும் துடிப்போடும் நம்முடைய ஆசிரிய பெருந்தகை அல்லாமா முகமது கான் பாக்கவி ஹசரத் அவர்களோடு நெருங்கிய தோழமையில் இருந்ததன் விளைவாக, அவர்கள் ஊட்டிய உற்சாக வரிகளை உள்ளத்தில் ஏந்தியதன் விளைவாக இது மாதிரியான ஒரு அரபு கல்லூரியை உருவாக்குகிற எண்ணம் கொண்டு அது விதையாகி விருட்சமாகி நிற்கிற இந்த அழகிய நிலையத்தில் 110 மாணவர்கள் கல்வி பயின்று வருகிறார்கள். இந்த மதரசாவினுடைய நிறுவனர் மற்றும் முதல்வர் மரியாதைக்குரிய சகோதரர் மௌலவி எம்.எம். முஹம்மது ஹுசைன் மன்பஈ ஹசரத் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்த வருகிறார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா. ரலீனா பில்லாஹி ரப்பா வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியம் வரசூலா. சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். அல்லாஹும்ம அல்லிம்னி மா ஜஹில்து வதக்கிர்னி மா நசீத்து யாதல் ஜலாலி வல் இக்ராம். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் சர்க்குணநாதர் சன்மார்க்க போதகர் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், தோழர்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நம்மவர்கள், நல்லவர்கள், நாயன் அருள் பெற்ற அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்திற்குரியவர்களே, நமது மதரசாவில் நமது சங்கைக்குரிய உஸ்தாதுல் அசாத்திதா ஹசரத் அவர்களுக்கு பொற்கிளி வழங்கும் இந்த இனிய நிகழ்வு நடப்பது மிக பொருத்தமானதாக இருக்கிறது. காரணம், ஹசரத் அவர்களுடைய முழு ஆலோசனையின் அடிப்படையில்தான் இந்த மதரசா பாடத்திட்டம் உட்பட அனைத்து விஷயங்களையும் உள்ளடக்கி நடந்து வருகிறது. அந்த அடிப்படையில் இங்கே பாக்கவிகள் ஹசரத் அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்துவது என்பது மிக மிக பொருத்தமானது. இந்த நிகழ்வை யாரும் சிந்திக்காத வகையில் இது யதார்த்தமாக அல்லாஹுவே அமைத்து தந்திருக்கிறான். இந்த நிகழ்வு அப்படித்தான் நான் கருதுகிறேன். இது எங்கள் அஷரத்துல் முபஷராவிற்கு கிடைத்த மிக பெரும் பாக்கியமாக நாங்கள் கருதுகிறோம். பாக்கவி உலமாக்களும் மற்ற எல்லா உலமாக்களும் இங்கு வருகை தந்து ஹசரத் அவர்களை கௌரவிப்பது என்பது இது நமக்கு கிடைக்கின்ற பாக்கியம்தான். இது வரவேற்புரை. நான் எங்களுடைய உஸ்தாதுமார்களையும் மேடையில் அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களையும் இந்த இனிய நிகழ்வில் கலந்து சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற மூத்த உலமா பெருமக்கள், சங்கை மிகுந்த பெரியோர்கள், மாணவ கண்மணிகள், உங்கள் அனைவரையும் வருக வருக என்ற அன்போடு வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.